பொதுவாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மனிதர்களுக்கு இணை வைத்தல் அப்படிங்கிற ஒரு குணம் இருக்கும். இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு மனைவி ஒரு உதவி செய்கிறாங்க, இல்லை ஒரு முதலாளி ஒரு உதவி செய்கிறாரு, இல்லை வெளிலேருந்து யாராவது நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னா நம்ம இவங்க தான் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அவங்க தான் உண்மையாக உதவி செய்கிறாங்க. ஆனாலும் அதோட அடிப்படை உள்நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இறைவன் அவங்க உள்ளத்தில் உதவி செய்யணும், இயற்கையை அவங்க உள்ளத்தில் உதவி செய்யணும் அப்படின்னு பிடிச்சி அவங்க உதவி செய்கிறாங்களே தவிர அவங்க உண்மையாக உதவி செய்யலை. அதே போல் எந்த ஒரு மருந்துகளும் நமக்கு உதவி செய்யாது. ஏன் அப்படின்னு சொன்னால், எல்லா ஒரு பொருள்களும் நமக்கு வந்து உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு வந்து இந்த இது செட் ஆகுது அப்படின்னா அவருக்கே இதுவே செட் ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த காலத்தில் வைத்திய முறைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த நேரத்தில் மருந்துகளே கண்டுபிடிப்பாங்க. ஒரு நோயாளி வருவார், நோயாளிக்கு நாடி பார்ப்பாங்க. நாடி பார்த்தோ கேட்டறிதல் முறையிலோ சிகிச்சை செய்யறாங்கன்னு வச்சுங்களேன். கேட்டு என்ன பண்ணால் அப்போ தான் அந்த மருந்துகள் தயாரிக்கப்படும். அந்த வைத்தியத்தின் மூலம் என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு தண்ணி எந்த அளவுக்கு குடிக்கணும், எந்த அளவுக்கு உணவு சாப்பிடணும், நம்ம ஒரு மருந்து பரிந்துரை செய்கிறோம் அப்படின்னா, அதாவது வந்துட்டு ஏதாவது ஒரு மூலிகை சொல்கிறோம் அப்படின்னா அது எந்த அளவாக இருக்கணும் அப்படிங்கிறது அப்போ தான் கண்டுபிடிக்கப்படும். புதுசாக எதுவுமே வந்துட்டு என்னன்னா ஸ்டாக்காக இருக்காது, உள்ளே இருக்காது, அப்பப்போ புதுமைத்தன்மையாக இருக்கும். அப்போ இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மருந்துகள் அப்போ தான் தயாரித்து ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க, புதுமையாக இருக்கும். அதுவும் ரொம்ப நாள் இருக்காது. இப்போ ஹோமியோபதி மருத்துவ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆரம்ப காலங்களில் அந்த மருந்தை வந்து கையில் கூட தொட மாட்டாங்க, வாயில போட்டு விட்டுருவாங்க. சிங்கிள் டோஸ் தான், ஒரு தடவை கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். அப்படிதான் இருந்துச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னா வந்துட்டு எல்லாமே ஒரு வணிக ரீதியாக மாறதுன் காரணமாக எல்லாமே முன்னுக்கு முரணான செயல்பாடுகளாக இருக்குது. எல்லாமே பிஸ்னஸ் ரீதியாக மக்களுக்கு வந்து எது ஈஸியாக இருக்கோ அப்படி பண்ணுறாங்களே தவிர, ஆனால் உண்மை அப்படிங்கிறது மறைஞ்சு போச்சு. இப்போ மருந்துகள் அப்படிங்கிறது நமக்கு பயன்படாது அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா இதுதான் காரணங்கள். அப்போ நம்ம மனிதன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு நோய் குணமாயிருச்சு அப்படின்னா அந்த மருந்து தான் குணப்படுச்சுன்னு சொல்லி மருந்தின் மீது இணைய வச்சிடறான். இல்லை அந்த அந்த வைத்தியம் தான் என்னை குணப்படுத்துறான்னு சொல்லி அந்த மாதிரி இணைய வச்சிடறாங்க. அதை ஒவ்வொருத்தரும் என்ன இணைய வைத்தல் அப்படிங்கிறது இது இருக்கிறனால நோய்கள் வந்து சரியாக மாட்டேது. நோய்கள் ஏன் தீர மாட்டேது அப்படின்னா, இயற்கை இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அது மாதிரி நம்ம வந்து இணைய வச்சிடறோம். அதன் காரணம் நோய்கள் வந்து எப்பொழுதுமே தற்காலிகமாக போகுது, திரும்ப வந்துடுது. ஏன்னா நம்ம அந்த உண்மையான நோயை குணப்படுத்துறது யாரு அப்படின்னு தெரியாம ஒரு இணைய வைக்கிறதன் காரணமா, நம்ம பொய்யின் மீது இருக்கிற காரணமா அந்த நோய் தற்காலிக நீக்கப்படுது. திரும்ப என்ன ஆகுதுன்னா திரும்பவும் அது வந்துடுது. திரும்பவும் சோதனை காலம் முடிகிற மாதிரி தான் இருக்குது. திரும்பவும் நம்ம தவறே செய்யறதுனால இணைய வச்சனால திரும்ப அந்த நோய் வந்துடுது. சரி, இதுக்கும் நம்முடைய இரைப்பைக்கும் என்ன சம்பந்தம், நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே மனிதன் அப்படிங்கிறது என்னன்னா கவலைப்படக்கூடியவனா இருக்கின்றான். கவலை அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனிடத்துல இருக்கு. ஏன் கவலைப்படுறான் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் தான் சரி செய்யணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றோம், கவலையோட பிரார்த்தனை பண்றோம். என்ன கவலையோட பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சணும்னு சொல்லி கவலையோட பிரார்த்தனை பண்றோம். பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் திரும்ப கவலை இருக்கு அப்படின்னா நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு மீனிங் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிறோம் அப்படின்னா, எப்போ நம்ம சொல்லிட்டோமோ அது நடந்துருங்கிற நம்பிக்கை இருக்கணும். எப்போ நம்பிக்கையின்மை ஏற்படுதோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கவலை வந்துடும். கவலை இல்லை, அப்படின்னு சொன்னால் நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை இருந்தால் கவலை இருக்காது. அப்போ நம்ம கவலை அப்படிங்கிறது நம்பிக்கையினால் ஏற்படுது. அப்போ இந்த கவலைக்கும் இரைப்பைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, எந்த மனிதன் கவலைப்படுறானோ அவனுடைய இரைப்பை என்ன ஆகும்னா சரி முடியாத முறையில் ஜீரணிக்கப்படாது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு 2லிருந்து 3 மணி நேரத்துக்குள்ள ஜீரணமாகி அது முழுமையான முறையில் வந்துட்டு என்ன ஆகும்னு சொன்னால் சிறுகுடலுக்குள்ளே போயிடணும். அப்படி அந்த உணவு போகலை அப்படின்னா என்ன ஆகும்னா பித்த நீர் என்ன ஆகும்னா நம்முடைய சிறு குடலுக்குள்ளே போகாமல் நம்முடைய இரைப்பை நம்முடைய வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய இரைப்பைக்குள்ளே போயிடுது. இப்படி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பித்த நீர் வந்துட்டு ரொம்ப காரமானது, அதை வைத்த வந்துட்டு சிரமங்களை ஏற்படுத்திடும், கஷ்டங்களை ஏற்படுத்திடும். சில பேர் சாப்பிடுவோம், சாப்பிட்டது என்னன்னா சில பேருக்கு வயிறு அடைச்ச மாதிரி இருக்கும். சில பேர் சாப்பிடுவோம், சாப்பிட்டது கையெல்லாம் அரிக்கும். சில பேர் சாப்பிட்டதும் உடம்பெல்லாம் பாரமாயிரும். சில பேருக்கு சாப்பிட்டது தூக்கம் வந்துடும். சில பேருக்கு சாப்பிட்டது வலி அதிகமாயிரும். சில பேர் சாப்பிட்டது ஏப்பம் வரும். சில பேர் சாப்பிட்டது தண்ணி அதிகமாக தாக எடுக்கும். சில பேர் சாப்பிட்டது என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றுமே புரியாது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி என்ன கண்ணு தெரியாத மாதிரி ஒரு மாதிரி கண்ணு இருள ஆரம்பிச்சிடும், ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். இது ஒரு வகை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? கவலை. எப்போ நம்ம கவலையோடு சாப்பிடணுமோ அந்த உணவுப் பொருள் முறையான முறையில் ஜீரணிக்கப்படாது. அதனால கவலை அப்படிங்கிறது அஜீரணத்தை ஏற்படுத்துது. இதற்கும் கண்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, இப்போ நீங்கள் சாப்பிடாம இருந்து பாருங்களேன், ஒரு நாள் ஃபுல்லாக விரதமோ இல்லை ஒரு நேரம் உணவோ நல்லா பசிக்கும் போது சாப்பிடாம இருக்கும்போது என்னன்னா கண் அப்படியே சொக்கும் இருளும், கண்ணே தெரியாமல் போகும், அப்படியே ஒன்றுமே புரியாது. ஒரு வாய் விரதம் இருக்கிறவங்க நல்லா தெரியும். அந்த விரதம் முடிஞ்சிட்டு அந்த ஏதாவது லிக்விட் பொருளோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு முடிச்சுன்னா கண்கள்லாம் அப்படி விரியும், கண்கள் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நம்ம கண்களுக்கும் இரைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு சரியான முறையில் ஜீரணமாகலை. ஏன் ஜீரணமாகலை அப்படின்னா கவலை இருக்குது. கவலையின் காரணமாக அந்த உணவு ஜீரணிக்கப்படாதனால என்னாச்சுன்னு சொன்னால் கண்கள் கெட்டு போச்சு. அப்போ கண்களுக்கும் இரைப்பைக்கும் தொடர்பு இருக்குது. எப்போ அந்த உணவு பொருள் அஜீரணமாகுதோ அந்த சத்துமானம் நமக்கு கிடைக்கப்படல. எப்போ ஒரு பொருள் முழுமையான ஒரு ஜீரணிக்கப்படுதோ அப்போ அதோடைய சத்துமானங்கள் கிடைக்கப்படும். எப்போ ஜீரணிக்கப்படல கழிவாக போகுது. அப்போ எப்போ வந்து வயிறு கெட்டு போச்சோ கண்கள் கெட்டு போகுது. அதனால கண்கள் இருளுது. இப்போ நம்ம கண்ணாடி போடுறோம். கண்ணாடி போடும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்ணாடி போடுறது என்ன சொல்கிறோம்னா நம்ம தூரத்துக்கு பக்கமாக காமிக்குது, சரிங்களா? இப்போ நமக்கு என்ன சொல்கிறாங்க சிகிச்சை முறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு மருத்துவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு முன்னாடி வச்சு அப்படி படிக்காதீங்க, கண்ணு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தூரமாக வச்சு படிங்க அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் கண்ணாடி போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா பக்கமாக அந்த தூரமாக இருக்கக்கூடிய ஒரு வியூவை பக்கமாக கொண்டு வந்து காமிக்குது. இப்போ ரெண்டுமே ஒன்று தான். இப்போ கண்கள் நம்ம குணப்படுத்தப்படவில்லை, இன்னும் கண்கள் கெட்டு போயிட்டே இருக்குது. அப்போ கண்கள் நல்லாகணும் அப்படின்னா இரைப்பை நல்லாகணும். இரைப்பை நல்லாகணும்னு சொன்னால் நம்ம கவலை இல்லாமல் இருக்கணும். அப்போ இரைப்பைக்கும் நம்முடைய கண்களுக்கும் கவலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நம்ம அஜீரணத்திற்கும் கவலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா நம்ம கவலை அப்படிங்கிற எண்ணங்கள்ல இருந்து நம்ம என்ன ஆகணும்னு சொன்னால் மாறணும். மாறணும் அப்படின்னா கவலைக்கு பதிலாக நமக்கு நம்பிக்கை வரணும். நம்பிக்கை எப்போ வருதோ என்ன ஆகும்னு சொன்னால் நம்முடைய கவலைகள்லாம் சரியாகும். என்ன நம்பிக்கை? நாளைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படிங்கிற ஏதாவது கவலை இருக்குது, என்னுடைய நோய் நல்லாகுமா அப்படிங்கிற கவலை இருக்குது, அந்த வறுமை நல்லாகுமான்னு கவலை இருக்குது. அதெல்லாம் நல்லாகும் அப்படின்னு நம்புங்க, கவலை போகும். எப்படி நல்லாகும், எப்போ நல்லாகும் அப்படின்னு கேட்காம கண்டிப்பாக நல்லாகும் அப்படிங்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த உள்ளங்கள் என்ன இருக்குன்னு சொன்னால் அந்த இறை செய்திகள் அந்த இயற்கை வந்து சொல்லிகிட்டே இருக்கும். அதை நம்புங்க, கண்டிப்பாக நல்லாகும்.
யார் யார் கண்கள் நல்லா ஆகணுமோ, கண்ணாடி போல் நல்லா இருக்கணும், அந்த கவலை அப்படிங்கிற எண்ணங்கள் குணமாச்சு அப்படின்னாவே, அந்த கவலை அப்படிங்கிற தவறான எண்ணம், அந்த உணர்ச்சி எப்போ நல்லா ஆகுதோ, அதுக்கு மீறி நம்பிக்கை அப்படிங்கிற உணர்வு, நம்பிக்கை உணர்வு எப்போ தளருதோ அப்போ என்ன ஆகும்னா வயிறு நல்லாகும். எப்போ வயிறு ஸ்திரமாகுதோ கண்கள் நல்லாகும். கண்களுக்கும் வயிறுக்கும் சம்பந்தம் இருக்குது. கண்கள் சுத்தமானாவே என்ன ஆகும்னு சொன்னால் கண்கள் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். கண்கள் எப்போ அஜீரணத்தின் காரணமாக பித்த நீர் சுரந்து ஜீரணிக்கப்படாம ஆகுதோ, கவலையின் காரணமாக அந்த உறுப்பு இயங்காமல் போகும்போது இந்த மாதிரி செயல் நடக்கும்போது நமக்கு ஆகுது. அப்போ ஒவ்வொருத்தரும் கவலையிலிருந்து வெளியே வாங்க, கண் நோயிலிருந்து வெளியே வந்துடலாம். நன்றி.